இன்றைக்கு நம்ம வீடு, நம்ம குடும்பம் ஒரு ஜெயம் பெற்ற ஒரு குடும்பமா இருக்கிறதா? ஜெயம் பெற்ற ஒரு வீடா இருக்கிறதா? ஒரு வேளை அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அப்படி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்ற போகிறார். ஹalleluya. ஏன் தெரியுமா? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஹalleluya. இன்னைக்கெல்லாம் நம்ம ஸ்திரீகளாய் கூடியிருக்கிறோம். நிறைய பொறுப்புகள் இருக்கு. அஹ் நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு யாருமே சொல்லிட முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. காலையில் எழுந்து மோட்டர் ஆன் பண்ணுறதுல இருந்து பாருங்கள், மோட்டர் நீங்கள் அந்த சுவிட்சை ஒரு சுவிட்சை போடலைன்னா அன்னைக்கு குளிக்க முடியாது, அன்னைக்கு துணி துவைக்க முடியாது, அன்றைக்கு யாருக்கும் ஒரு வேலையும் நடந்துராது. ஆனால் ஒரு அன்னைக்கு தண்ணி இல்லைன்னா யாரை கேட்பாங்க? அம்மா தண்ணி இல்லையே, அம்மா எங்கே போனீங்க, த மோட்டர் ஆன் பண்ணலையா, சாப்பாடு எங்கே, ஷூ எங்கே, சாக்ஸ் எங்கே அப்படின்னு. பெண்கள் நீங்கள் ஒரு வேளை நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொன்னாலும் அப்படி அல்ல, உங்கள் கையில் உங்கள் வீட்டை கொடுத்திருக்கிறார். ஹalleluya. உங்கள் கையில் உங்கள் வீட்டை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த அழகான கூடாரத்தை போல, அழகான வாசஸ்தலத்தை போல நம்ம வீடு, நம் குடும்பம் இல்லா இல்ல இல்லாவிட்டாலும் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்க போகிறார். ஹalleluya. நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹalleluya.